அஸ்மத் குருப்பியோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்பியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்பியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனிய நமஹ, ஸ்ரீ குருங்கமுனிய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். ஒரு நண்பர், அவர் சேலத்திலேருந்து ஃபோன் பண்ணியிருந்தார். இப்போ ஃபோன் பண்ணியிருந்த போது அவருக்கு கிட்டத்தட்ட திருமணமாகி 20 வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ எதேச்சையாக இன்னொரு நண்பர், அவர் வந்து இப்போது jothidam கற்றுக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பித்த உடனே இவர் தன்னுடைய சும்மா இப்போ எல்லாருக்கும் அந்த கியூரியாசிட்டி இருந்துக்கிட்டே இருக்கும், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன் ஜாதகத்தையும் தன் மனைவியினுடைய ஜாதகத்தையும் காமிச்சிருக்கார். காமிச்ச உடனே இந்த நண்பர், இந்த jothidam கற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர் என்ன பண்ணியிருக்கார், ஜாதகத்தை பார்த்த உடனே சில விஷயங்களை சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்கார், இந்த ஜாதகத்திற்கான பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறத நாம இந்த பதிவில் பார்க்கலாம். ஓகே, அவங்க பெயர் வேண்டாம். அந்த அம்மா பிறந்த தேதி 18 பிப்ரவரி 1976, காலையில் 11:45க்கு பிறந்திருக்காங்க. பிறந்த ஊர் வேண்டாம். இவங்க பிறந்தது மாசி மாசம், ஹஸ்தம் நட்சத்திரம், கன்னியா ராசி, ரிஷப லக்னம். ஸோ லக்ன பாதசார நட்சத்திரம், கிருத்திகை 3ஆம் பாதம். இப்போ குரு தசையில ராகு புத்தி நடந்துட்டு இருக்கு. பொதுவா நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே முதல்ல ஆயுசு ஆரோக்கியம் பார்ப்போம், அதுதான் முதல் விஷயம். ஸோ அஷ்டமாதிபதி குரு, அவர் நல்ல ஒரு அவர் 11ஆம் இடத்துல ஆட்சியா இருக்கார். ஸோ அது ஆயுசு நல்லா இருக்கு. லக்னத்துல செவ்வாய் இருக்கார், ரைட். ஸோ பொதுவாக இப்போ நம்ம அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது லக்னத்துல செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த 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 அம்மாவுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஏதாவது ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். ஒன்று போனால் ஒன்று, இப்போ இன்னைக்கு தலைவலின்னு போவாங்க, மாத்திரை போடுவாங்க, சரியாகும். ஒரு 2-3 நாள் கழிச்சு வயிற்று வலி வரும், மருந்து சாப்பிடுவாங்க. இப்படியே கொஞ்சம் வாழ்நாள் முழுவதுமே கொஞ்சம் மருந்து சாப்பிட்டுட்டே இருக்கக்கூடிய ஒரு தன்மை.
அப்போ இந்த மூன்று விதி மதி கதி அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம். இப்போ விதி இந்த அம்மாளுக்கு ரிஷப லக்னம் விதி, மதிங்கிறது கன்னி, கன்னியா ராசி, கதி அப்படிங்கிறது கும்பம். அப்ப இந்த மூணுனுடைய நட்சத்திர பாதசாரங்கள் நாம பார்க்கிறோம். அப்ப கிருத்திகை, ஹஸ்தம், அவிட்டம். அப்ப கிருத்திகை சூரியன் நட்சத்திரம், ஹஸ்தம் சந்திரனோட நட்சத்திரம், அவிட்டம்ங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம். ஸோ லக்னத்துல செவ்வாய் இருக்கு, மற்ற ஆண் கிரகங்களான குரு பலமா இருக்கார், சூரியன் பலமா இருக்கார். அப்ப அந்த அம்மாவுக்கு வந்து ஆண் தன்மை கொஞ்சம் அதிகமா இருக்கும். லக்னாதிபதி 9ஆம் இடத்துல சுக்கிரன் மகர ராசியில இருக்கார், நட்பு வீட்டுல இருக்கார். சனி பகை வீட்டுல இருக்கார், 3ஆம் இடத்துல பகை வீட்டுல இருக்கார், சுயசாரம் வாங்கியிருக்கார். ஸோ பகை வீட்டுல இருக்கார், அந்த மாதிரியான சுச்சுவேஷன். ஓகே, ஸோ இந்த அம்மாவினுடைய உருவ அமைப்பு பார்த்தோம்னா கொஞ்சம் ஆஜான பாகுவா இருப்பாங்க, கொஞ்சம் ஆண் தன்மை அதிகமாக இருக்கும், மனசுல ஒன்று வச்சுட்டு வெளியில ஒன்று பேச தெரியாது, கொஞ்சம் முன்கோபம் பிடிவாதம். இன்னைக்கு யார்கிட்ட இல்லை, எல்லாட்டையுமே முன்கோபம் பிடிவாதம் பிடிவாத குணம் நமக்கு இருந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. குரு திசையில ராகு புத்தி நடந்துகிட்டு இருக்குது. ஒரு ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஓகே, என்ன ஆயிருக்கு அப்படிங்கிறத சொல்றேன். ஆக்சுவலாக அந்த நண்பர் வந்து தன்னுடைய ஜாதகத்தையும் தன் மனைவி ஜாதகத்தையும் ஒரு jothidam கற்றுக்கொள்ளக்கூடிய நண்பர்கிட்ட காமிக்கும் போது அந்த jothidam கற்றுக்கொள்ளக்கூடிய நண்பர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, உங்க மனைவியினுடைய கேரக்டர்ல பிரச்சனை இருக்குன்றிருக்கார். அதற்கு காரணத்தை இவர் கேட்டிருக்கார். ஐயா என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். அப்போ கேட்கும்போது உங்களுடைய மனைவியினுடைய லக்னாதிபதி சுக்கிரன் அவர் சனி பார்க்கிறார், அதனால உங்க மனைவியினுடைய கேரக்டர்ல சில பிரச்சனைகள் இருக்கும், அவங்க கொஞ்சம் ஒழுக்கம் சம்பந்தமான பிரச்சனை அவங்கள்ட்ட இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு ஜோதிடனுக்கு அடிப்படை விஷயம் என்ன அப்படின்னா, ஒருத்தருடைய கேரக்டரை வந்து நாம் அனலைஸ் பண்ணும்போது ரொம்ப கவனமா அனலைஸ் பண்ணணும். வார்த்தை பிரயோகம் ரொம்ப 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 முக்கியம். எடுத்தோம் கவிழ்த்தோன்னு பேசக்கூடாது. இப்போ இன்னைக்கு ரெண்டு பேரும், என்னுடைய நண்பரும் அவங்க மனைவியும் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க விவாகரத்து தேடி. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் கடுமையாக இருக்கு.
முதல் விஷயம், இந்த அம்மாவுக்கு லக்னத்துல செவ்வாய் இருக்கார். லக்னத்தில் செவ்வாய் இருப்பவரும் இந்த ஜாதகத்திற்கு ஷட்பலம், சூரியன் பலமா இருக்கார், செவ்வாய் பலமா இருக்கார், குரு பலமா இருக்கார். இந்த மாதிரி பலமா இருப்பவர்கள் 100% ஒழுக்கம் சம்பந்தமான விஷயத்துல ரொம்ப கவனமா இருப்பாங்க. சொல்லக்கூடாது, மிகப்பெரிய பாவம். அப்போ நான் அந்த நண்பர்கிட்ட கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணினேன். பட் ரெண்டு பேருக்கும் இடையில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு. இந்த அம்மா ஜாதகப்படி அந்த மாதிரி நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, நண்பருடைய ஜாதகப்படியும் அந்த மாதிரி நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பேசினேன். பட் ரெண்டு பேருக்கும் வார்த்தைகள் நிறைய கடுமையானதுனால பிரியக்கூடிய சந்தர்ப்பம் வந்துருச்சு. பட் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. என்ன நம்பிக்கை அப்படின்னா, இந்த அம்மாவுக்கு 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் சுத்தம். ரொம்ப பழமையான ஜோதிடர்கள், கிராமத்தில் இருக்கிறவங்க, ரொம்ப பழமையான ஜோதிடர்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 7ஆம் இடம் 8ஆம் இடம் சுத்தமா இருக்கான்னு கேட்பாங்க. 7 8 சுத்தமா இருக்காப்பா, ஒரு ஜாதகத்துல 7 8 சுத்தமா இருக்கான்னு கேட்பாங்க. ஏன்னா 7 8 சுத்தமா இருந்ததுன்னா வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நாம கடந்து வந்துடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இந்த அம்மாவுக்கு 7 8 சுத்தமா இருக்கு. நிச்சயமா என்னுடைய ஒரு கணிப்பு என்ன அப்படின்னா, ஓகே இவங்க வந்து டிவோர்ஸ் கேஸ்லாம் போயிருக்காங்க, டிவோர்ஸ் ஆனாலும் கூட இவங்க ரெண்டு பேரும் சேர்வதற்கான வாய்ப்புகள் 100% உண்டு. அடுத்தது என்னுடைய பிரார்த்தனையும் அதுதான். ஸோ அதனால நம்ம வந்து இதில் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, லக்னாதிபதியை சனி பார்த்தாலும் லக்னத்தை சனி பார்த்தாலும் ஒழுக்கம் சம்பந்தமான விஷயம் அப்படின்னு சொல்லி நாம கேரக்டரை அனலைஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா கேரக்டர் அனலைஸ் பண்றதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. அதுதான் நாம சொல்ல வரக்கூடிய விஷயம். உங்களுக்கும் இது போன்ற ஜாதக சந்தேகங்கள் இருந்ததுன்னா என்னுடைய அந்த கீழே காணக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் பார்த்துட்டு பதிலளிக்கிறேன். ரொம்ப பொறுமை தேவை. அனுப்பிச்சிட்டு இன்னைக்கு அனுப்பிச்சிட்டு நாளைக்கே கேட்கக்கூடாது. வரிசையில் நிறைய பேர் இருக்காங்க. தினமும் நாம் இந்த மாதிரி உதாரண ஜாதகங்கள் நம்ம நிறைய பார்க்க போகிறோம். மீண்டும் நாம் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.